இல்ல திண்டுக்கல்ல பக்கத்துல வந்து பன்னீர் திராட்சை எவ்வளவு சிறப்பு. கொட்டையுள்ள பன்னீர் திராட்சை கிட்ட நிக்க முடியாது மத்த திராட்சையோட. ஆனா எவ்வளவு அவமானம்னா அதுதான் இருக்கிறதுலே விலை குறைவா வச்சிருக்கான். பன்னீர் திராட்சை எல்லாம் ஒரு அறுபது ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. கலிபோர்னியன் கிரேப்ஸ் அப்படின்னு இவ்வளவு திடிக்கு வந்து கொட்டை இல்லாத திராட்சை வச்சிருக்கான். அதுக்கு வந்து விலை நூத்தம்பது ரூபா, கால் கிலோ நூறு ரூபா, நூத்தம்பது ரூபா. பச்சை கலர் கொட்டை இல்லாத கிரேப்ஸ் நேபாள்ல இருந்து வந்திருக்கு, பிளாக் கலர் சீட்லெஸ் கிரேப்ஸ். தேவையில்லை. திராட்சையில் மிகச் சிறப்பானது திராட்சையினுடைய தோலும் திராட்சையினுடைய விதையும் தான். அதுல இருந்து சத்துக்களை பிரிச்சு எடுத்து திராட்சையிலிருந்து ரிசர்வெட்டால் அந்த தோல்ல இருந்து கொட்டையில இருந்து பிரிச்சு எடுத்து புற்றுநோய்க்கு மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறான். நம்மால் திண்டுக்கல் திராட்சை வாங்கினா அது கசப்பா கொட்டை வரும், இருக்கட்டுமே, என்ன பண்ணிட போது. அது சின்ன பிள்ளைல நம்ம வீட்டுல எல்லாம் பன்னீர் திராட்சையை போட்டு எல்லாம் கொட்டையை முழுங்கிராத, உள்ள செடி வளர்ந்துரும். நம்ம எவ்வளவு அறிவு இருக்குன்னு பாருங்க. சோ இப்படி நினைச்சு திராட்சைய துப்பிட்டு இருந்தோம், விதையை வந்து எடுத்து எடுத்து தூக்கி போட்டு. ஆனால் உண்மையில நம் அருகாமையில் கிடைக்கக்கூடிய பன்னீர் திராட்சை, நம் அருகாமையில் கிடைக்கக்கூடிய பழங்கள், நம் அருகாமையில கிடைக்கக்கூடிய காய்கறிகள் போதுமானது.